திருப்பாவையும் திருவெம்பாவையும் சிந்தனை செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய மூன்றாவது நாள். முதல்ல திருவெம்பாவை பதிகத்தை பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு அதனுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். நேற்றைக்கு நாம பார்த்த அந்த பதிகத்துல கூட ரெண்டு தோழியர்கள் பேசுவது போலதான் மணிவாசக பெருமான் பாடியிருந்தார். இன்றைய பதிகத்திலையும்